அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. ரெண்டாம் அதிபதி எங்கிருந்தால் நமக்கு எப்படி வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு வீடியோ நம்ம உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணுறோம். இது ஏற்கனவே வேற ஒரு சேனலில் நாம் போய் பேசி அந்த சேனலில் ஐம்பதாயிரம் வியூஸ்க்கு நெருங்கிட்டு இருக்குது. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோடையும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் கொஞ்சம் மாற்றி, அங்கே பேசுனது இல்லாமல் கொஞ்சம் மாற்றி நிறைய விஷயங்கள் சேர்த்து இதில் சொல்லணும் அப்படிங்கிறதுனால இது ஒரு வீடியோ பேசுகிறேன். பொதுவாக ஒரு மனிதனுக்கு தேவையான முக்கியமான பொருளை இன்னைக்கு பணமும் ஒன்று. பணமும் ஒன்றும் இல்லை, பணம் தான் முக்கியம். இந்த பணம் இல்லாட்டி இன்னைக்கு யாரையும் யாரும் மதிக்கவே மாட்டாங்க. ஒரு மனிதனுடைய மதிப்பை கொடு குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பணம். இது நம்மளுடைய குரு பகவானினுடைய காரகத்துவத்தில் வருது. இது எதுங்க நம்ம பணம், வருமானம் நம்மளுடைய, அதை தான் ரெண்டாம் பாவத்தில் தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சிறிய பணமா பெரிய பணமா எப்படி கிடைக்கும், எதன் மூலியமா கிடைக்கும்? நமக்கு ஒரு சில பேர் குழந்தைங்களால் மிகப்பெரிய ஆதா ஆதாயம், முன்னேற்றம், வளர்ச்சியெல்லாம் இருக்கும். ஒரு சில பேர் மனைவியால் வளர்ச்சி இருக்கும். அதெல்லாம் எப்படி? ஒரு சில பேர் தானே முயற்சியில் சம்பாரித்து தருவார். அது மாதிரி நல்லா பார்த்துங்க. லக்கணத்தின் அதிபதி எந்த ஒரு ஜாதகத்திலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம பல விஷயத்துல சொல்லியிருக்கோம். ஏன்னா எதையும் அனுபவிக்கக்கூடிய கிரகம் லக்னமும் லக்னாதிபதியும் தான் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு. சரி, இப்போ வருமானத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாம் பாவத்தினுடைய அதிபதி எங்கிருந்தால் என்ன பலன் சொல்லி பார்ப்போம். ரெண்டாம் அதிபதி தனம், குடும்பம், வாக்கு, முகம், கண்கள், சரிங்களா, நம்மளுடைய பற்கள், இதை எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி. இதுல நம்ம அந்த பணத்தை மட்டும் எடுத்துக்குவோம். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெறுவது நன்மை. சுப கிரகமாக இருந்தால் எடுத்த உடனே நமக்கு பணத்தையும், பாவ கிரகமாக இருந்தால் ஒரு பாதிப்புக்கு பிறகு பணத்தையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இது முதல்ல மூல விதி கான்செப்ட், இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். சரி, ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலேயே இருக்கும்போது நம்ம ஜென்ரலாக தான் சொல்றோம், அதாவது பாவ கிரகத்துக்கும் சுப கிரகத்துக்கும் பொதுவாக தான் சொல்றோம். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலேயே இருக்கும்போது அவர் மிக நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். ஏன்னா அவங்க குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப குடும்பமும் அதில் தானே இருக்கு, சரிங்களா? அப்போ ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலேயே இருக்கும்போது நல்ல கா பணம் காசு எல்லாம் கொடுத்துருவார். குடும்பத்தோட ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தருவார், சரிங்களா? அதன் அதன் அதே மாதிரி சுய முயற்சி, சுய உழைப்புல சொந்த தொழில் மூலியமா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை இங்க இருக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டாம் அதிபதி கண்டிப்பாக தருவார் அப்படின்னு. யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காம தன்னுடைய தேவைகளையும் பூர்த்திகளையும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வகையில இந்த ரெண்டாம் அதிபதியின் செயல்பாடு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறும்போது நல்ல அமைப்பில் இருக்கும். கொடுத்த வாக்கின்படி பணத்தை கொண்டு போய் கொடுக்கறவங்களா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்? ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது இவருடைய ஜாதகருடைய எண்ணம், செயல்பாடு, குறிக்கோள் இது பூரா பணத்தை நோக்கியே இருக்கும். பணம் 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 பணம்னு இருப்பாங்க. ஓகேங்களா? எதா இருந்தாலும் அதுல பணம். நமக்கு பத்து காசு கிடைக்குமா, நமக்கு ஒரு ரெண்டு ரூபா கிடைக்குமா, நமக்கு ஒரு நூறுரூவா ஆதாயம் இருக்குமா, இப்படி தான் யோசனை பண்ணுவாங்க ரெண்டாம் அதிபதி லக்னத்தில். அதே மாதிரி பணம் இவங்களுக்கு தேடியும் வரும். ஒன்றும் இவங்க அப்பா அம்மா சம்பாரிச்சு வச்சிருக்கணும், அல்லது இவங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது சம்பாரிச்சு வச்சிருக்கணும், முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்சிருக்கணும், அல்லது வாடகை வருமானம் அது இதுன்ட்டு ரொம்ப சுலபமான முறையில கஷ்டப்படாம இவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை எல்லாம் இந்த ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாம் அதிபதி ஆஹ் பதினோராம் இடத்துக்கு போகுதுன்னு வைங்களேன். ரெண்டாம் அதிபதி ப பதினோராம் இடத்துக்கு போகும்போது பெரிய வருமானம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம். பெரிய வருமானம் கிடைக்கும், பெரிய செல்வம் கிடைக்கும். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி பதினொன்னுக்கு போனாலோ, பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலோ, அதான் ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடம்னா இவர் சுய உழைப்புல பெரிய பணத்தை சம்பாதிப்பார், இவருக்குன்னு ஒரு தனி ராஜ்யத்தை இவர் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்துல பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருதுன்னு வச்சுங்களேன், அது மிகப்பெரிய தனம், மிகப்பெரிய பணம், கௌரவம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவருக்கு தேடி வரும். ஏன்னா இன்னைக்கு பணம் இருக்கிற இடத்துல தானே எல்லாமே இருக்குது அப்படிங்கிற அமைப்புல அந்த பதினோராம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது காசை தே தேடி இவங்க போக தேவையில்லை. ஏதாவது ஒரு வகையில இவங்களுக்கு பணம் வந்துட்டு இருக்கும். ஒரு ஜாதகருக்கு பதினோராம் அதிபதி லக்னத்துல வந்து உக்காந்த சாரி ரெண்டாம் இடத்துல வந்து உக்காந்துருக்கு, அவருக்கு வாடகை வருமானமே ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாசத்துக்கு வருது. என்ன பண்ண சொல்றீங்க? அது இல்லாம அவர் வேற ஒரு நிறுவனம் வச்சு பண்றாரு, நல்ல ஒரு வருமானத்தோட இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதே மாதிரி பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது சுய முயற்சியில வருமானம் இருக்கும், வாடகை வருமானம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ரெண்டாம் அதிபதி ரெண்டுல இருந்தா என்ன பலன், ரெண்டாம் அதிபதி லக்னத்துல இருந்தா என்ன பலன், ஆஹ் பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கும் ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடத்துக்கும் அந்த நாலு பாயிண்ட் பார்த்துட்டோம். இப்ப அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க. ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு போனா, இனி வரிசையா அப்படி வரும். ரெண்டாம் அதிபதி மூணாம் மூணாம் இடத்துக்கு போனா ச நம்மளுடைய காசு சகோதரனுக்கு போகும். நல்லா புரிஞ்சுங்க, நம்மளுடைய காசு அவரு சாப்பிடுவார், நம்ம சம்பாதிக்கிற காசை வாய் கூசாம கேட்டு வாங்கி சாப்பிடுவார். நம்மளும் தம்பி தான் அப்படின்னு ஒரு பாசத்துல நம்மளுடைய காசை அவருக்கு வந்து கொடுத்துட்டு இருப்போம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கம்யூனிகேஷனால நமக்கு வருமானம், தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், குடுக்கல் வாங்கல், இந்த இந்த அந்த என்ன சொல்றதுன்னா அந்த தரகு கமிஷன் ஏஜென்ட் இதன் மூலியமா நமக்கு வந்து கண்டிப்பாக ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு போகும்போது நிச்சயமாக வருமானம் வரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அப்படியே மூணாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்தா அப்படியும் பார்த்துடலாம், அதையும் பார்த்துடலாம். மூணாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்தா சகோதரனுடைய காசு நமக்கு வரும் அப்படின்னு அர்த்தம். அவன் சம்பாரிச்சு கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துட்டு இருப்பான் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கம்யூனிகேஷன்ஸ், சரிங்களா, முன்னாடி சொன்ன பாயிண்ட் எல்லாமே அப்படியே நமக்கு வந்து கிடைக்கும். என்ன, ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு போனால் கம்யூனிகேஷன்ஸ்க்கெல்லாம் நம்ம தேடி போய் கஷ்டப்பட்டு இது பண்ணணும். மூணாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது கம்யூனிகேஷன்லாம் நம்மளை தேடி வந்து வீடியோ எடுத்து அல்லது தகவல் தொடர்பு சார்ந்த ஒரு விஷயத்துல இது பண்ணி அது மூலம் நமக்கு ஒரு வருமானத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, ரெண்டாம் அதிபதி நாலுக்கு போனா, ரெண்டாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துக்கு போகும்போது நாலாம் இடம் வீடு, மனை, வாகனம், சொத்து, தாயார், கல்வி. இதன் இதனால வருமானம் உண்டு, ஆனா கொஞ்சம் கஷ்டம் உண்டு. இதுல தாயார் மட்டும் எடுத்துக்கலாம், சரிங்களா. படித்த கல்வியால வருமானம் இருக்கு, ஆனா கொஞ்சம் தாமதமாகும். தாயாருடைய சொத்தால வருமானம் வரும், அதுவும் கொஞ்சம் தாமதமாகும், ஆனா கண்டிப்பாக வருமானமும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்படியே திருப்பி போடுங்க. நாலாம் அதிபதி ரெண்டுக்கு வருதுன்னு வைங்களேன். நாலாம் இடத்தின் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வராருன்னு வைங்க, தாயாருடைய காசு நமக்கு தேடி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வியால நமக்கு வரக்கூடிய வருமானம் மிகப்பெரிய வளர்ச்சியை தரும், சரிங்களா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயம்லாம் அதன் மூலியமா நமக்கு தொடர்ச்சி, இதுக்காக நம்ம எந்த கஷ்டப்பட தேவையில்லை, அதெல்லாமே நம்மளை தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போறது. ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போறது நல்ல பலன். குழந்தைகளை குழந்தைங்களுக்கு நம்ம செலவு செய்வோம், குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஒரு மிகப்பெரிய ஒரு காசு சம்பாதிப்போம்னு அர்த்தம். ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் அதுக்கு சுய, அதாவது கொஞ்சம் சுய முயற்சியும் எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்துக்கு அஞ்சாம் ரெண்டாம் அதிபதி போய் ஐந்தாம் இடத்துல இருக்குன்னா குழந்தைங்களால் நமக்கு ஒரு மிகப்பெரிய தன வரவு உண்டு. குலதெய்வம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இதனால் பண வரவு, தன வரவு இதெல்லாமே இருக்கும். பூர்வீக சொத்தால் நமக்கு லாபம் இருக்கும். பொழுதுபோக்கு, பூங்கா, தியேட்ரு, மண்டபம் இதை சார்ந்த ஒரு வகையில நமக்கு ஏதாவது ஒரு வகையில நமக்கு ஒரு விரயத்தை கொடுத்து நமக்கு அங்கிருந்து ஒரு ஆதாயத்தையும் நமக்கு வந்து தரும் அப்படின்னு அர்த்தம். அஞ்சாம் அதிபதி ரெண்டுக்கு வருதுன்னு வைங்களேன், அப்படியே திருப்பி திருப்பி பார்த்துடலாம். அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருது, அப்ப என்ன ஆகும்? குழந்தைங்களால வரக்கூடிய வருமானம் நமக்கு தேடி வரும், சரிங்களா. எதையுமே நம்ம தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய சொத்தெல்லாம் நமக்கு தேடி கொண்டு வந்து அந்த உயில் சொத்து கிடைக்கிறதெல்லாம் இந்த அமைப்பு தான். ரெண்டு அஞ்சு எட்டாம் பாவத்தினுடைய தொடர்பு இருந்துச்சுன்னா உயில் சொத்து நம்மளே தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க, எல்ஐசி பணம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு அஞ்சு எட்டு தொடர்பு இருக்கும்போது அப்போ இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு யோக பலன்களை தரும் அப்படின்னு அர்த்தம். சரி, ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகுது, நம்ம காசு எதிரிகிட்ட போயிடும், நம்மளுடைய காசு எதிரிகிட்ட போயிடும். அதே மாதிரி கடனுக்கோ அதாவது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குக்கு நம்மளுடைய தொகை நம்ம வாழ்நாளில் ஒரு தொகை கண்டிப்பாக அங்கே போயிடும். இவங்கெல்லாம் ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போச்சுன்னா யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் கொடுக்கக்கூடாது, கொடுத்தா அவங்க வராது. பணத்தை வாங்குறதுக்குள்ளார போதும் போய் ஆயிரும். அப்புறம் நம்ம வேற வகையில தான் அந்த பணத்தை வந்து நம்ம வாங்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. சரிங்களா? சரி, அப்படியே ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருதுன்னு வைங்களேன், எதிரி எதிரிகளுடைய பணம் நமக்கு வரும். சரிங்களா? வக்கீல் தொழிலுக்கு இது நல்ல ஒரு முக்கியமான ஒரு இது. சரிங்களா? எதிரிகளுடைய பணம் நமக்கு வரும், மறைமுக தனலாபம் வரும். சரிங்களா? வாடகை வருமானம் எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய வருமானம் நிறைய நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் அப்படிங்கிற அமைப்புல வரும். அதே மாதிரி கடன் கொடுக்குறவங்க இந்த பாவத்துல இருக்கு, இந்த ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக கடன் கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுத்த காசு வந்துடும். மருத்துவத்துறைக்கு இது நல்ல அமைப்பு. சரிங்களா? மறைமுகமான தொழில் செஞ்சு காசு வரக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கடன் நன் கடன் அதாவது மிகப்பெரிய நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்தே தீருது அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகுது. மனைவிக்கு நம்ம செலவு செய்யணும், நம்மளுடைய காசு மனைவி நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காசு நண்பர்கள் சாப்பிடுவாங்க. ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு, எம்எல்எம் இதிலெல்லாம் நம்ம தேடி போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு ஆதாயத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். இங்கேயும் மண்டபம் சார்ந்த வகையில நமக்கு ஆதாயம் இருக்கும். திருமண உறவுகள், திருமண புரோக்கர்கள், வரன் அமையக்கூடிய அந்த ஏஜென்ட்டுகள் இதெல்லாமே நமக்கு ஒரு ஒரு விதத்துல சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். வாடிக்கையாளர் ஓரளவுக்கு நமக்கு நல்ல பக்கபலமா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருதுன்னு வைங்களேன். இப்போ ஏழாம் அதிபதிங்கிறது யாரு? மனைவி. மனைவி வந்து எனக்கு மனைவியால் யோகம் இருக்கான்னு சொல்றாங்களா, இருக்கான்னு கேட்கறாங்களா? அப்போ ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது என்ன ஆகும்? மனைவி நமக்கு பணம் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நண்பர்கள் மூலியமா நமக்கு பணம் கிடைக்கும். எப்ப வேணுமாலும் பணம் கேள்றா நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள் இருப்பாங்க ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது. அப்ப இது வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு யோக பலனா இருக்குது. மனைவியால் யாருக்கு யோகம் கிடைக்குமோ அவங்களுக்கெல்லாம் ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு சம்பந்தம் இருக்கும்போது இது கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு, எம்எல்எம் இதுலலாம் இவங்க கடமைக்கு ஏதாவது ஒரு நிறுவனத்துல முதலீடு பண்ணா கூட அந்த முதலீடு நல்ல அமைப்புக்கு போகும். வாடிக்கையாளர் வந்து நல்லா பெருகுவாங்க அப்படின்னு அர்த்தம். சார் நான் மறுபடியும் சொல்றேன், சீட்டு, எம்எல்எம், ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் உங்களுக்கு வருமானம் வரணும்னா விருச்சிகமும் மகரமும் நல்லா வலுத்திருக்கணும். அப்படின்னா தான் வருமானம் வரும். இல்லாட்டி நீங்க அந்த பக்கமே போக வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். சரி, ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போச்சுன்னா மறைபொருள் சாஸ்திரம் மூலியமா வருமானம், ஜோதிடம் ஜோதிடம் மூலம் வருமானம் வரும் சார். புதையல் கிடைக்கும். நம்மளுடைய அப்ப சாரி ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகும்போது நீங்க போய் ஒரு ஒரு இடத்துலையும் போய் ஜாதகம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஊர் ஊருக்கு தங்கி ஜாதகம் பார்க்குறாங்க இல்லைங்க சார், அவங்களுக்கெல்லாம் அந்த பாவம் மிக சிறப்பான பாவம் சார். இவங்க தேடி போகணும் கிளைண்ட்டை, கிளைண்ட் வந்து இவங்க தேடி போய் உட்காந்துனாங்கன்னா அங்கே கிளைண்ட் அவங்க வருவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது அது நல்ல ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலியமா வளர்ச்சி தரும், அலைச்சலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
மறைமுக வருமானம் இருக்கும். அதே மாதிரி புதையல் சார்ந்த வகையில நமக்கு லாட்டரி சீட்டு, புதையல் இதெல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்த ஃபாரின் அப்பாயின்மெண்ட்ஸ்காரங்க எல்லாமே ஃபோன் பண்ணி கேட்கும்போது எல்லாமே அவங்களுடைய எல்லாருடைய கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா, எனக்கு லாட்ரி கிடைக்குமா சார், எனக்கு லாட்ரியில் பணம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ரெண்டாம் அதிபதி போய் எட்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த அமைப்பெல்லாம் இருக்கும். இதுக்கும் நம்ம விருச்சிகமும் மகரமும் நல்ல அமைப்புல இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருதுன்னு வைங்களேன் சார், நல்லா பாருங்க, இவங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தங்களுக்கு நிச்சயமா புதையல் கிடைச்சிருக்கும் சார். அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. நீங்க சொன்னீங்கன்னா அமைதியா போயிடுவாங்க. ஆனா அடுத்த முறை ஜாதகம் பார்க்க உங்களை தேடி வராங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு புதையல் கிடைச்சிருக்குது, அதை வச்சு வாழ்ந்தவங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அது பொ- பொது வெளியில சொல்ல மாட்டாங்க, ஷேர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஜோதிடர்கள் நம்ம ஊர் ஊருக்கு போய் உட்கார்றது வந்து ரெண்டாம் அதிபதி எட்டு, எட்டாம் அதிபதி ரெண்டுக்கு போகும்போது நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆன்லைன் மூலியமா உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா ரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வகையில ஜோதிடத்தால ஒரு மிகப்பெரிய வருமானம் இருக்கும். ஜோதிடமே ஒரு புதையல் தான் சார். ஜோதிடத்தை தொட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை அடையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிடம் மூலியமா ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு எட்டு தொடர்பு வந்துருச்சு அப்படின்னா சரிங்களா, புதையல் கண்டிப்பாக இருந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மறைவா இருக்கக்கூடிய எல்லா வருமானமும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து எல்ஐசியில பணம் போட்டிருக்காங்க, அப்பா போட்டிருப்பாரு, ஆனா அவர் இறந்ததுக்கு பிறகு அந்த பணம் மகனுக்கு போகுது அப்படின்னா எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தோட தொடர்புல இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த மாதிரி மறைமுகமான வருமானம், யாரோ இறந்ததுக்கு பணம் இவங்களுக்கு வரும், அப்பா அம்மா இல்லாத மற்றவங்களுக்கு வரும், உயில் சொத்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே நீங்க வந்து சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, எம்எல்எம், சீட்டு, அரசு அதிகாரிகள், லாட்டரி யோகம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் பாவத்தின் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்து சிறப்பாக நடக்கும் அப்படின்னு அர்த்தம். பெரிய பணம் சார், அரசு வேலைக்கு ரெண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பதினோராம் அதிபதி தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பண தன வருவாய் இவங்களுக்கு வந்து கொண்டு வந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகரமும் விருச்சகமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகுது. ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க சாஃப்டான முறையில் இவங்க பணம் சம்பாதிப்பாங்க சார். சரிங்களா? ரொம்ப அதாவது ஒரு தன்மை, ஒரு எப்படி பேசணும், வா வணிக வாணிகம் செய்யும்போது எப்படி செய்ய எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு சாந்தமான குரலால் பேசுவாங்க. இவங்க அதிர்ந்து பேச மாட்டாங்க, மிரட்டியோ அதிர்ந்தோ கொஞ்சம் உரத்த குரல்லே பேசவே மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொகுசான முறையில் இவங்க லாபம் பார்ப்பாங்க. வெளியூர்ல போய் வருமானம் சம்பாதிப்பாங்க. உள்ளூர்ல வருமானம் இவங்களுக்கு குறைவாக தான் கிடைக்கும். வெளியூர்ல இவங்க வந்து வருமானம் சம்பாதிப்பாங்க. ஆன்மீக சுற்றுலா, இப்போ திருப்பதி கூட்டிட்டு போறது, ராமேஸ்வரம் கூட்டிட்டு போறது, நம்மளுடைய காசி யாத்திரை கூட்டிட்டு போறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல தொடர்பு இருக்கும். சில பேருக்கு ரெண்டு ஒன்பது தொடர்பு கொள்ளும் போது அப்பாவை அப்பா அல்லது குடும்ப உறவுகளால் கூட, நம்மளுடைய முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்சதுனால கூட அந்த பொருளால கூட நமக்கு ஆதாயத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி கும்பாபிஷேக பொருள், பூஜை பொருள், சரிங்களா, கோவில் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருள்கள் விற்பனை செய்வதன் மூலயமா கூட இந்த ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மந்திர உபதேசம், சரிங்களா, இந்த மந்திரம் பாடுறது, இந்த ஜபம் பண்றது, இதன் மூலியமா கூட நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் நமக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெ ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு, ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போனா எப்படி பணம் வரும்னே தெரியாது சார். அவன் செஞ்ச பாக்கியம் அவனுக்கு பாரு, பணம் எது தொட்டாலும் பணம் வருது, என்ன பிசினஸ் செஞ்சாலும் பணம் வருது, அவன் எந்த இடத்த எடுத்து செஞ்சாலும் பணம் வருது, நஷ்டமடைஞ்ச கம்பெனியை வாங்கி இவன் ஓட்டினா கூட நல்ல பணம் வருதுன்னு சொல்றான் பாருங்க. இதெல்லாம் ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருது, இது நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் சார். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகுது அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகுது அப்படின்னா தொழிலால் இவங்களுக்கு வருமானம் இருக்கும். தொழில் செஞ்சுதான் சார் இவங்க வருமானம் சம்பாதிப்பாங்க. ஜீரோ பேலன்ஸ்ல ஆரம்பிச்சு நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. பெரிய பணம், பெரிய சொத்து, இதெல்லாமே இந்த ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்கும். சரிங்களா? குடும்ப தொழில் நிறைய பேருக்கு அமையும், வருமானம் நல்ல முறையில இருக்கும். சரிங்களா? தொழில் செஞ்சு இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய லா லாபத்தை அடைவாங்க. பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது குடும்ப தொழில் அமையும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காசு இவங்களை தேடி வந்துடும். நல்லா பார்த்துங்க, மற்ற வீட்டு கிரகங்கள் இந்த ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த இடம் பலமடையும். சரிங்களா? அதுவும் கூடுதலாக ரெண்டாம் அதிபதி எங்கேயாவது ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் திக்பலம் அடைஞ்சிருச்சுன்னா சொல்லவே வேண்டாம், மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். அப்போ பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது தொழிலால் ஒரு மிகப்பெரிய ராஜயோகங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று பதினொன்று ரெண்டு ஏற்கனவே பார்த்துட்டோம். ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு போனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த தொழில் பண்றேன்ட்டு ஒரு பெரிய தொகையை விரயம் செஞ்சுட்டு அதற்கு அப்புறம் இன்னொரு தொழில் செஞ்சு அதன் மூலியம் லாபம் செய்வாங்க. அப்போ ஒரு முறை பணத்தை விரயம் செஞ்சு அதன் மூலியம் லாபம் சம்பாதிக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ப ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறது தான். சரிங்களா? விரயம் உங்களுக்கு பணம் வந்து நிறைய விரயமாகிக்கிட்டே இருக்கும். நிறைய சொத்துக்கள் வாங்குவாங்க, அதன் மூலியம் கூட பணம் வந்து விரயமாகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருதுன்னு வைங்க. பன்னிரெண்டாம் அதிபதி விரயஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருது அப்படின்னா இவங்களுடைய விரயம் வந்து கட்டுக்குள்ளார வைக்கப்படும்னு அர்த்தம். சரிங்களா? விரயம் செஞ்சு, அதாவது அலைச்சல், இங்கிருந்து வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடெல்லாம் போய் சம்பாரிச்சு பணத்தை கொண்டு வந்து குடும்பத்துல கொடுக்குறாரு அப்படின்னு அர்த்தம். பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது. சரி, பன்னெண்டாம் ரெண்டாம் அதிபதி மற்ற வீட்டில் இருந்தால் என்ன பலன் பார்த்திருக்கோம். மற்ற வீட்டினுடைய அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்தா என்ன பலன் சொல்லி பார்த்திருக்கோம். ரெண்டுமே இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். வழக்கம் போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறோம். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால், தமிழ்நாடு இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணமும், வெளிநாடுகளில் சேர்ந்தவராக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணத்திலையும் நம்மகிட்ட கன்சல்டேஷன் உண்டு. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெசேஜ் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை கண்டு கழித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்று இரவு நான் வந்து திருமலை திருப்பதிக்கு செல்கிறேன். நமக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், நம்மளுடைய சேனல் பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்கும்காக நம்மளுடைய சேனல் சார்பாகவும் உங்கள் எல்லாருடைய சார்பாகவும் ஏழுமலையானுக்கிட்ட நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். அதாவது பெயர், புகழ், பாக்கியம், மிகப்பெரிய பணவரவு பெற்று நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய அளவில் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று எங்கள் அப்பா ஏழுமலை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கிட்ட நான் வேண்டிட்டு வரேன். சரிங்களா? உங்களை மீண்டும் ஒரு இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.